Thaiveedu ஜனவரி மாத இதழ் 2025. கவிஞன். எழுத்துருவாக்கம் ஹேமன் ஹெஸ்ஸெ, தமிழாக்கம் என்.கே. மகாலிங்கம், குரல் வடிவம் கு. பிரபு. எழுத்தாளர் பற்றிய சிறு குறிப்பு. இவர் 1877 ஜெர்மன் பேரரசின் வெட்டன்பெர்கில் பிறந்து 1962 ரிஷோனா சுவிட்சர்லாந்திலே இறந்தார். இவருடைய பெற்றோரின் பெற்றோர் தென்னிந்தியாவில் புரட்டஸ்தாந்த திருச்சபையிலே வேலை பார்த்தார்கள். பைபிளை மலையாளத்தில் மொழிபெயர்க்கும் குழுவிலே இருந்திருக்கின்றார். இவர் ஒரு கவிஞர், நாவலாசிரியர், ஓவியர். தந்தை ஜெர்மனியர், தாய் பிரெஞ்சு சுவிஸ் வேர் கொண்டவர். கவிதையிலும் இசையிலும் இளமையிலே பேரார்வம் கொண்டவர். பெரும் வாசகர். கிரேக்க மறைஞானம், கதி, லெஸ்லிங், சில்லர், நீட்ஷே ஆகியோரை இளமையிலேயே வாசித்து அறிந்தவர். 1911 இந்தியா சென்றார். அங்கே இந்திய மறைஞானத்திற்கு அறிமுகமானார். அவரின் இலக்கிய படைப்புகளில் கிழக்கத்தைய ஆன்மீக மதிப்பீடுகள் அதிகம் இடம்பெற்றுள்ளன. அவருடைய முதல் கவிதைகளும் உரைநடைகளும் 1890களிலும் 1900களிலும் பிரசுரமாகின. அவருடைய முதல் நாவல் பீட்டர் கமன்ஸின் 1904 பிரசுரமாகியது. மிகவும் அறியப்பட்ட படைப்புகளான Demian, Beat Game, Steppenwolf, Siddhartha, the Narcissus and Goldman, the Glass ஆகியவை நம்பகத்தன்மை, சுய அறிவு மற்றும் ஆத்மீகத்தை ஆராய்கின்றன. 1946 இவருக்கு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு கிடைத்தது. அதற்கு முன்பே அவர் ஜெர்மனிய மொழியிலே மிகவும் புகழ் வாய்ந்தவராக திகழ்ந்தார். அவரின் நண்பர்களாக அக்காலத்திலே வாழ்ந்த புகழ்பெற்ற எழுத்தாளர்கள் இருந்தனர். உதாரணமாக Roman Holland, Bertolt Brecht, Thomas Mann, Schopenhauer இவரிலே செல்வாக்கு செலுத்திய மெய்யியல்வாதி. சிக்மண்ட் ஃப்ராய்ட் இவருடைய நாவலான பீட்டர் காமன்சிம்டை தனக்கு பிடித்த எழுத்துக்களில் ஒன்று என்கின்றார். சித்தார்த்த நாவல் பல மொழிகளிலே மொழியாக்கம் பெற்றதொரு நாவல், தமிழிலும் கிடைக்கின்றது. இவருடைய பல படைப்புகள் திரைப்படங்களாக, பாடல்களாக வெளிவந்துள்ளன. கதைக்குள் செல்வோம். கவிஞன் ஹான் ஃபுக் என்ற சீனாவின் கவிஞன் பற்றி ஒரு கதை சொல்லப்படுகின்றது. அவன் இளைஞனாக இருந்த காலத்திலிருந்தே கவிதை கலையை முழுவதுமாக கற்க வேண்டும் என்ற தீவிரமான விளைவுடன் இருந்தான். அந்த நாட்களில் அவன் மஞ்சள் ஆற்றங்கரையிலே இருந்த சொந்த நகரத்தில் தான் வாழ்ந்தான். அப்பொழுது நல்ல ஒரு குடும்பத்திலே உள்ள பெண்ணை அவனுக்கு நிச்சயார்த்தம் செய்திருந்தார்கள். பெற்றோரின் விருப்பத்தோடு அது நடந்தது. அவனும் அவளை விரும்பியதால் தான் அந்த நிச்சயார்த்தம் நடந்தது. அவன் பெற்றோர்கள் அவனில் மிக அன்பானவர்களாக இருந்தார்கள். திருமணத்தை ஒரு நல்ல நாள் பார்த்து விரைவிலே செய்ய இருந்தார்கள்.
ஹான்ஃபுக்கு அப்போது 20 வயது. அழகான இளைஞன், பலராலும் விரும்பத்தக்கவனாகவும் இருந்தான். அறிவியல் துறைகளிலே கல்வி கற்றிருந்தான். இளைஞனாக இருந்த போதிலும் அந்த மாவட்டத்திலே உள்ள இலக்கியக்காரர்களுக்கிடையே அவன் எழுதிய குறிப்பிடத்தக்க பல கவிதைகளால் ஏற்கனவே அறியப்பட்டவனாகவும் இருந்தான். அத்தனை பணக்காரனாக இல்லாவிட்டாலும் வசதியாக வாழக்கூடிய அளவு வருமானம் இருந்தது. பெண் வீட்டார் கொடுக்கும் சீதனத்தால் அந்த வருமானம் இன்னும் அதிகரிக்கும் என்பது உண்மை. அந்த பெண்ணும் மிகவும் அழகானவள், நல்லொழுக்கமுடையவள். அதனால் அவனுடைய மகிழ்ச்சிக்கு எதுவித குறையும் இருக்கப் போவதில்லை. இருந்தும் அவன் முற்றாக திருப்தியானவனாக இல்லை. காரணம், அவன் மனம் தான் சிறந்த ஒரு கவிஞனாக வர வேண்டும் என்ற எண்ணம் பேரார்வத்தால் நிரம்பியிருந்தது. ஒரு நாள் மாலை அந்த மஞ்சள் ஆற்றங்கரையில் விளக்கு விழா நடந்தது. அப்போது ஆற்றின் மறுகரையிலே தனியாக அவன் அலைந்து கொண்டிருந்தான். பின் ஆற்றின் மேல் வளைந்து செல்லும் ஒரு மரத்தினை அடியிலே சாய்ந்து கொண்டான். அந்த ஆற்றின் நீரிலே 1000 விளக்குகள் மிதந்தும் நடுங்கிக் கொண்டும் அவற்றின் ஒளி நீரிலே பிரதிபலித்துக் கொண்டும் இருந்தன. ஆண்களும் பெண்களும் படகுகளிலும் சுமை தாங்கி படகுகளிலும் சென்று கொண்டு ஒருவருக்கொருவர் வணக்கம் சொல்லிக் கொண்டும் இருந்தார்கள். அழகான மலர்களைப் போல தங்கள் விழாக்கோல ஆடைகளிலே அவர்கள் இருந்தார்கள். பெண்கள் சித்தார் என்ற நரம்பு கருவிகளிலும் முரசொலி எழுப்பிக் கொண்டிருப்பதும் அவனுக்கு கேட்டது. புல்லாங்குழல் இசைப்போர் இனிமையான தொனியிலே பாடுவதும் கேட்டது. இவற்றின் மேலாக நீல நிற இரவு கோயில் குவியாட்டம் போல வளைந்து காணப்பட்டதையும் அவன் கண்டான். இத்தனை அழகுகளைக் கண்ட அந்த இளைஞனின் இதயம் வேகமாக துடித்தது. தனிமையிலே அவன் தன் ஆசைகளை நிறைவேற்ற அலைந்து கொண்டிருந்தான். ஆற்றை கடந்து போய் அவனுக்கு மணமகளாகப் போகும் பெண்ணுடன் நண்பர்கள் கொடுக்கும் விருந்திலே கலந்து கொள்ள விரும்பினான். இருந்தும் அவனுடைய ஆழமான மனதிலே உண்மையிலே இருந்தது வேறொரு விருப்பம். நுண்ணறிவுடைய அவன் தான் கண்ட காட்சிகளை எல்லாம் உள்வாங்கி முழுமையான துல்லியமான ஒரு கவிதையை ஆக்கும் எண்ணத்துடன் இருந்தான். இரவின் நீளம், ஆற்றின் மேல் நிகழும் வெளிச்ச விளையாட்டு, விருந்தினர்களின் மகிழ்ச்சி, ஆற்றின் கரையிலே உள்ள மரக்கிளைகளிலே சாய்ந்து கொண்டு அமைதியாக பார்த்து கொண்டிருந்த அவனுக்கு அவை எல்லாம் அதன் கருப்பொருட்கள். அந்த விழாக்களிலும் பூமியின் இன்பங்களிலும் அவனால் எதிலும் முற்றாக மகிழ்ச்சியாகவோ இதயத்தில் அமைதியாகவோ இயலாதது என்பதை அவன் உணர்ந்திருந்தான். பூமியின் அழகையும் ஒருத்தனின் விருப்பங்களையும் அறிய வாழ்வின் மத்தியிலே கூட தனிமையில் தான் இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்தான். அப்படி உணர்ந்தபோது அவன் துயரப்பட்டான். அந்த விடயத்தை பற்றி சிந்தித்தான். அவனுடைய சிந்தனையின் முடிவு இதுதான். உண்மையான மகிழ்ச்சியும் ஆழமான திருப்தியும் அவனுடையது மட்டுமே. சில வேளைகளில் அவன் தன் கவிதைகளில் உலகத்தை சரியாக பிரதிபலித்து வெற்றி பெற்றிருந்தால், அவற்றில் உலகத்தின் தூய்மையான நிரந்தரமான சாரத்தை கண்டிருந்தால் அது அவனுடையது மட்டுமே.
ஹான்ஃபூக் தான் இன்னும் விழிப்புடன் தான் இருக்கின்றானா அல்லது துயில்கின்றானா என்பதை சிறிய சலசலப்பொன்று கேட்டபோது உணர்ந்தான். அப்போது அங்கே ஒரு மனிதர் மரத்தின் பக்கத்திலே நின்று கொண்டிருந்தார். அவர் ஒரு முதியவர். வணக்கத்துக்குரிய அம்சங்களுடன் ஊதா நிற அங்கியிலே இருந்தார். ஹான்ஃபூக் எழுந்து ஒரு முதியவருக்கு மென்மையான ஒருவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையுடன் அவரை வணங்கினான். அந்த மனிதர் முறுவலித்தார். ஒரு சில வசனங்கள் சொன்னார். அவற்றிலே அவன் உணர்ந்த அத்தனையும் முழுவதுமாக அழகாகவும் சரியாகவும் இருந்தன. பெரும் கவிஞர்களும் எழுத்தாளும் விதிகளுடன் அவற்றை சொன்னார். அதை கேட்ட அந்த இளைஞனின் இதயம் வியப்பிலே உறைந்து போனது. ஓ, யார் நீங்கள் என்று கத்தினான் பணிவுடன் குனிந்து கொண்டே. என்னுடைய எந்த ஆசிரியர்களிடம் கேட்டதிலும் பார்க்க உங்களால் என் ஆன்மாவின் உள்ளே சென்று அழகான கவிதைகளில் உங்களால் அதை சொல்ல முடிகிறது. அந்த மனிதர் ஒரு தரம் முறுவலித்து விட்டு சொன்னார், நீ ஒரு கவிஞனாக வர விரும்பினால் என்னிடம் வா. என்னுடைய குடிசையை வடமேற்கு திசை மலைகளிலே உள்ள பேராற்றின் தோற்றுவாயின் பக்கத்திலே காண்பாய். என்னை மிகச் சரியான சொற்களில் குரு என்று அழைப்பார்கள். அதன் பின் அந்த முதிய மனிதர் மரத்தின் ஒடுங்கிய நிழலிலே உள்ளே சென்று திடீரென மறைந்து விட்டார். ஹான்ஃபூக் அவரை வீணாக தேடி அலைந்தான். அவரின் தடயத்தை கூட கண்டுபிடிக்க முடியவில்லை. இறுதியிலே நிகழ்ந்தவையெல்லாம் தான் களைத்து போய்விட்டதால் வந்த கனவு என்றே நினைத்தான். அதன் பின் அவசரமாக படகுகளை கடந்து போய் விளக்கு விழாவிலே இணைந்து கொண்டான். புல்லாங்குழல்களின் இசைக்கு இடையிலும் அவனுக்கும் அவருக்கும் நடந்த உரையாடல்களையும் அந்த மனிதனின் மர்மமான குரலையும் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தான். அவனுடைய ஆன்மா அந்த முதியவரிடம் போய்விட்டது போல உணர்ந்தான். விழித்து கொண்டு கனவு கொண்டிருக்கும் கண்களுடனும் மகிழ்ச்சியுடனும் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் மக்கள் மத்தியிலே இருந்து கொண்டிருந்தான். அந்த மக்கள் காதலிலே அவன் கனவு கொண்டிருக்கிறான் என்று அவனை நையாண்டி செய்தார்கள். சில நாட்களின் பின் ஹான்ஃபூக்கின் தந்தை திருமண நாளை தீர்மானிப்பதற்காக அவனுடைய நண்பர்களையும் உறவினர்களையும் அழைக்க தயாரானார். அப்போது மணமகன் தயங்கிக் கொண்டு, தந்தைக்கு எதிராக மகனுடைய கடமையை செய்யாமல் பேசுகிறேன் என்று நினைக்காதீர்கள். அதற்காக என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். கவிதை கலையிலே என்னை மேம்படுத்துவதற்கு எத்தனை பேரார்வத்துடன் இருக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியும். என்னுடைய நண்பர்கள் என்னுடைய கவிதைகளை புகழ்கின்றார்கள். என்றாலும் நான் இன்னும் ஆரம்ப நிலையிலேயே இருக்கின்றேன் என்பது, எனது பயணத்தின் முதல் கட்டத்தில் தான் இருக்கிறேன் என்பதும் எனக்கு தெரியும். ஆதலால் நான் தனியாக என்னுடைய போக்கிலே கொஞ்ச காலம் போய் என் கல்விக்கு என்னை அர்ப்பணிக்க அனுமதியுங்கள் என்று உங்களை கெஞ்சி கேட்கின்றேன். அதில் நான் கவனம் செலுத்தாமல் இருப்பதற்கு மனைவியும் வீடும் தடையாக இருக்கும் என்பது என் எண்ணம். நான் இன்னும் இளையவனாகவும் கடமைகளற்றவனாகவும் இருக்கின்றேன். ஆகவே இன்னும் கொஞ்ச காலம் என் கவிதைகளை எழுத அனுமதியுங்கள். நான் அதில் மகிழ்ச்சியும் புகழும் அடைவேன் என்று நம்புகிறேன் என்று சொன்னான்.
அந்த பேச்சு அவனுடைய தந்தைக்கு பெரும் ஆச்சரியத்தை கொடுத்தது. அவர் சொன்னார், இந்த கலை உனக்கு எல்லாவற்றிலும் பார்க்க உயர்ந்தது என்பது எனக்கு தெரியும். அதற்காக உன் திருமணத்தை ஒத்திவைக்க விரும்புகிறாயா? அல்லது உனக்கும் மணமகளுக்கும் ஏதாவது பிரச்சனையா? அப்படியானால் உங்களை சமரசப்படுத்துகிறேன், அல்லது உனக்கு இன்னொரு பெண்ணை மணமகளாக தெரிவு செய்கிறேன் என்றார். எனக்கு மணமகளாக வரப்போகின்றவளும் எனக்கு மிகவும் உகந்தவளே. எங்களுக்கிடையே எந்த விதமான முரண்பாட்டின் நிழல்கள் கூட விழவில்லை என்றான். அதன்பின் அவன் தந்தைக்கு பின்வருமாறு சொன்னான். விளக்கு விழா நாளில் ஓர் ஆசான் என் கனவிலே தோன்றி உலகத்திலே உள்ள அத்தனை மகிழ்ச்சியிலும் பார்க்க என்னை சீடனாக ஏற்றுக்கொள்வதில் தனக்கு விருப்பம் என்று சொன்னார். மிகவும் நல்லது. உனக்கு நான் ஒரு வருடம் தருகிறேன். அந்த காலத்தில் உன் கனவை தொடர்ந்து செல். அது சில வேளை உனக்கு கடவுள் தந்த கொடையாக கூட இருக்கலாம் என்றார் தந்தை. அது 2 ஆண்டுகளாக கூட இருக்கலாம், யாருக்கு தெரியும் என்று தயக்கத்துடன் ஹான்ஃபூக் சொன்னான். அதன் பின் தந்தை அவனை போக அனுமதித்தார். ஆனால் துக்கத்துடனேதான் அவனுக்கு விடை கொடுத்தார். இளைஞன் தன் மணமகளுக்கு ஓர் கடிதம் எழுதி அவளிடம் விடை பெற்றான். பின் பிரிந்து சென்றான். அவன் பல காலம் அலைந்து திரிந்தும் ஓர் ஆற்றின் தோற்றுவாயை அடைந்தான். அங்கே முற்றிலும் தனியாக மூங்கில் மரத்திலே கட்டப்பட்ட ஒரு குடிசை இருப்பதை கண்டான். குடிசைக்கு முன்னால் ஓலையிலே இழைத்த பாயில் ஒருவர் குந்தியிருந்தார். ஆற்றின் கரையோரத்தில் நின்று அவன் முன் பார்த்த அந்த முதியவர் குந்தியிருந்தது புல்லாங்குழல் ஒன்றை இசைத்துக் கொண்டிருந்தார். அவரை நோக்கி அவன் சென்றபோது எழும்பவோ வணக்கம் சொல்லவோ இல்லை. அவர் சும்மா முறுவலித்துவிட்டு தன் மென்மையான விரல்களால் புல்லாங்குழலை வாசித்துக் கொண்டிருந்தார். மாய இசையொன்று வெள்ளி மேகம் போல அந்த பள்ளத்தாக்கில் வழிந்தோடியது. இளைஞன் வியப்பிலே மலைத்து போய் நின்றான். இனிமையான திகைப்பிலே அனைத்தையும் மறந்து போனான். துல்லியமான சொற்களில் குரு தன் சிறிய புல்லாங்குழலை வைத்துவிட்டு தன் குடிசைக்குள் காலடி எடுத்து வைக்கும் வரை அவன் அப்படியே நின்றான். அதன் பின் ஹான்ஃபூக் பயபக்தியுடன் அவரை தொடர்ந்து உள்ளே சென்றான். பின்னர் அவருடைய சேவகன் போலவும் சீடன் போலவும் அங்கே அவருடன் தங்கினான். ஒரு மாதம் போனது. அதற்குள் இதுவரை அவன் எழுதிய எல்லா கவிதைகளையும் அவன் வெறுக்க கற்றுக்கொண்டான். அவற்றை தன் நினைவிலே இருந்து அழித்தும் விட்டான். இன்னும் சில மாதங்களின் பின் தன் ஊரிலே அவனுடைய ஆசிரியர்களிடமிருந்து கற்ற கவிதைகளையும் தன் மனதிலே இருந்து அழித்து விட்டான். குரு அருமையாகத்தான் அவனுடன் பேசுவார். மௌனத்திலே இருக்கும்போது அவன் இசையிலே முற்றுமுழுமாக தோயும் வரை புல்லாங்குழல் இசைக்கலையையும் அவனுக்கு கற்றுக் கொடுத்தார்.
ஒருமுறை ஹான்ஃபூக் சிறியதொரு கவிதையை எழுதினான். அதிலே இரண்டு பறவைகள் இலையுதிர்கால வானத்திலே பறந்து கொண்டிருந்தன. அதை வாசித்து அவன் சந்தோஷமடைந்தான். அதை அவன் தன் குருவிடம் காட்டுவதற்கு அவன் துணியவில்லை. ஆனால் ஒரு நாள் மாலை அதை அவன் குடிசைக்குள்ளே வெளியே பாடிக்கொண்டிருந்தான். அதை குரு மிகவும் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் ஒரு வார்த்தை கூட அதை பற்றி சொல்லவே இல்லை. வெறுமனே மென்மையாக தன் புல்லாங்குழலிலே பாடிக்கொண்டிருந்தார். அது நடுவேனிற்காலமாக இருந்தபோதும் கூர்மையான காற்று குளிரத் தொடங்கியது. சாம்பல் நிறமாக வானத்தினூடாக இரண்டு நாரைகள் கம்பீரமாக புலம்பெயர்ந்து கொண்டிருந்தன. சீடனின் கவிதையிலும் பார்க்க இயற்கை காட்சிகள் எல்லாம் மிகவும் அழகாகவும் துல்லியமாகவும் இருந்தன. சீடன் கவலையடைந்து அமைதியாக தான் எதற்கும் பயனற்றவன் என்பதை உணர்ந்தான். இதைத்தான் அந்த குரு ஒவ்வொரு முறையும் செய்தார். அப்படி ஓராண்டு சென்றது. ஹான்ஃபோக் புல்லாங்குழல் இசையிலே ஏறக்குறைய முற்றாக தேர்ச்சி பெற்றான். ஆனால் கவிதைக்கலை அவனுக்கு கடினமாக பிடிபடாத உன்னதமானதாகவும் இருந்தது. 2 ஆண்டுகள் சென்றன. அவனுக்கு வீட்டை பற்றிய கவலை வந்துவிட்டது. தன் குடும்பம், தன் நகரம், தன் மணமகள் ஆகியவற்றை பற்றிய ஏக்கம் பிடித்து கொண்டது. அவன் தன் வீட்டுக்கு போக விடும்படி குருவை வேண்டினான். குரு முறுவலித்துவிட்டு சரியென தலையாட்டினார். நீ போகலாம், நீ விரும்பிய இடத்துக்கு போ. நீ திரும்பி வரலாம் அல்லது அங்கேயே தங்கிவிடலாம். நீ விரும்பியது போலச் செய் என்றார். அதன் பின் அவன் தன் பயணத்தை ஆரம்பித்தான். தொடர்ந்து நில்லாமல் பயணித்தான். ஒரு நாள் விடியற்காலை அரை வெளிச்சத்திலே அவனுடைய நகரத்தின் ஆற்றங்கரையிலே நின்று பாலத்தின் வளைவின் எதிரே பார்த்தான். அவன் தந்தையின் தோட்டத்திற்குள் ரகசியமாகச் சென்றான். தந்தை துயில்வதை அவரின் படுக்கையறை ஜன்னலூடாக பார்த்தான். அவர் மூச்சு விடுவதை கவனித்தான். தன் மணமகளின் வீட்டின் அருகாமையிலே உள்ள பழத்தோட்டத்திற்கு சென்று ஒரு பேரிக்காய் மரத்திலே ஏறினான். அங்கிருந்து பார்த்தபோது மணமகள் அவளின் அறையிலே தலைமுடியை வாரிக்கொண்டு நின்றாள். வீட்டு நினைப்பில் கற்பனை செய்து கொண்டிருந்தவற்றுடன் இவற்றை ஒப்பிட்டு பார்த்தபோது தான் ஒரு கவிஞனாக ஆகுவதற்காகத்தான் பிறப்பெடுத்தான், இந்த உலகாயுத வாழ்க்கை வாழ்வதற்காக அல்ல என்று நினைத்தான். ஒரு கவிஞனின் கனவிலே அழகும் மாயமும் குடிகொண்டிருக்கின்றது என்பதை கண்டான். யதார்த்த உலகிலே அதை காண ஒருவன் வீணாக முயல்கின்றான் என்பதை நினைத்து கொண்டான். மரத்திலே இருந்து இறங்கி தோட்டத்திற்கு வெளியே ஓடினான். பாலத்திலே மேலாகச் சென்று தன் நகரத்திலே இருந்து வெளியேறி உயர்ந்த மலைகள் உள்ள பள்ளத்தாக்குக்கு வந்து சேர்ந்தான். அங்கே முன்பு போல குரு தன் குடிசைக்குள் முன் தன் எளிய பாயிலே உட்கார்ந்து புல்லாங்குழலை தன் விரல்களால் மீட்டுக் கொண்டிருந்தார். அவனுக்கு அவர் வணக்கம் சொல்லவில்லை. கலையின் ஆசீர்வாதங்களை 2 கவிதைகளில் ஓதினார். அவற்றின் ஆழத்திலே ஒத்திசைவிலும் இளைஞனின் கண்களிலும் கண்ணீர் நிரம்பியது.
இன்னும் ஒரு முறை ஹான்ஃபூக் துல்லியமான சொற்களின் குருவுடன் தங்கினான். அவர் இப்போது தன் சீடன் புல்லாங்குழல் வாசிப்பதில் தேர்ச்சி பெற்றுவிட்டான் என்பதை கண்டுகொண்டார். அதன்பின் அவர் சித்தார் வாத்தியத்தை கற்றுக் கொடுத்தார். மாதங்கள் பல உறைபனி மேற்கத்தைய காற்றிலே கரைவது போல கரைந்தன. இன்னும் 2 முறை அவனுக்கு வீட்டுக் கவலை வந்தது. ஒரு முறை இரவிலே ரகசியமாக ஓட்டமெடுத்தான். பள்ளத்தாக்கின் கடைசி வளைவை அவன் எட்ட முன்பு குடிசை கதவிலே தொங்கிக் கொண்டிருந்த சித்தார் இசைக்கருவியிலே காற்று வீசியது. அதிலிருந்து வந்த அந்த இசைச்சுரம் அவனை பின்தொடர்ந்து சென்று அவனை அழைத்து கொண்டே இருந்தது. அதை மறுக்க முடியாமல் அவன் திரும்பி வந்தான். அடுத்த முறை அவனுடைய தோட்டத்திலே அவன் ஓர் இளம் மரக்கன்றொன்றை நடுவது போல கனவு கண்டான். அங்கே அவனுடைய மனைவியும் குழந்தைகளும் குழுமி நின்றார்கள். குழந்தைகள் அந்த மரக்கன்றுக்கு வைன் மதுவையும் பாலையும் ஊற்றுகின்றார்கள். அவன் எழும்பிய போது அவன் அறைக்குள் நிலவு பிரகாசித்துக் கொண்டிருந்தது. மனம் குழம்பி பார்த்தபோது அடுத்த அறையிலே குரு துயின்று கொண்டிருந்தார். அவருடைய நரைத்தாடி மெதுவாக நடுங்கிக் கொண்டிருந்தது. அப்போது அவனுக்கு அவரில் கடுமையான வெறுப்பு ஏற்பட்டது. அவர் தன் வாழ்க்கையை அழித்து விட்டார் என்றும் தன் எதிர்காலத்தை நாசமாக்கி விட்டார் என்றும் எண்ணினான். அவரின் மேல் பாய்ந்து அவரை கொல்ல நினைத்தான். அப்போது முதியவர் தன் கண்களை விழித்து அவனை பார்த்து இனிமையான சோகத்துடன் மென்மையாக புன்னகைத்தார். அது சீடனை சாந்தப்படுத்தியது. ஹான்ஃபூக், உனக்கு எதை செய்வதற்கும் சுதந்திரம் இருக்கிறது. நீ உன் வீட்டுக்கு போகலாம், மரம் நடலாம், என்னை வெறுக்கலாம், என்னை கொல்லலாம். எதுவுமே எந்தவித வித்தியாசத்தையும் ஏற்படுத்தாது என்றார் மென்மையாக. ஓ, நான் உங்களை எப்படி வெறுக்க முடியும்? அது சொர்க்கத்தை வெறுப்பது போலிருக்கும் என்றான். ஆழமாக நெகிழ்ந்து போய் அழுது கொண்டே அதை சொன்னான். பின் அங்கே தங்கியிருந்த சித்தர்கருவியை இசைக்க கற்றுக்கொண்டான். அதன் பின் குருவின் வழிகாட்டலில் கவிதை எழுத கற்றுக்கொண்டான். மெதுமெதுவாக கலையின் ரகசியத்தை கற்றான். எளிய இனிய விஷயங்களை தெளிவாக சொல்ல வேண்டும். கேட்பவரின் ஆன்மாவின் உணர்ச்சியை காற்று நீரின் மேற்பரப்பை கிளறி விடுவது போலச் சொல்ல வேண்டும். சூரியனின் வருகையை விவரித்தான். அது எப்படி மலையின் விளிம்பிலே தயங்கி நிற்கின்றது, நீரின் கீழே மீன்கள் எப்படி சத்தமில்லாமல் நிழல்கள் போல சுழன்று ஓடுகின்றன, இளம் பேர்ச் மரங்களின் வசந்த கால காற்றிலே எப்படி ஆடுகின்றது. மக்கள் அவற்றை கேட்கும்போது சூரியன் மட்டுமல்ல, மீன்களின் விளையாட்டு மட்டுமல்ல, பேர்ச் மரங்களின் குசுகுசுப்பு மட்டுமல்ல, சுவர்க்கமும் பூமியும் கூட ஒவ்வொரு முறையும் ஒரு கணம் துல்லியமான ஒத்திசைவுடன் ஒன்றாக முணுமுணுத்தன. கேட்போர் ஒவ்வொருவரையும் மகிழ்ச்சியுடன் வலியுடனும் சிந்திக்கத் தூண்டின. எதை அவன் விரும்பினான் அல்லது வெறுத்தான் என்பதை விவரித்தான். சிறுவர்கள் விளையாட்டுக்கள் பற்றி சொன்னான். இளைஞர்கள் தம் காதலிகள் பற்றி சொல்வதை சொன்னான். முதியவர்களின் மரணத்தை பற்றி சிந்திப்பதை சொன்னான்.
பேராற்றின் தோற்றுவாயின் பக்கத்திலே உள்ள குருவிடம் எத்தனை ஆண்டுகளாக கழித்தான் என்பது ஹான்ஃபூக்கு நினைவில்லை. அவன் நேற்று மாலைதான் இந்த மலை பள்ளத்தாக்கிற்கு வந்தது போல இருந்தது. வந்தபோது குரு தன் நரம்பு கருவியை இசைத்துக் கொண்டிருந்தார். மனிதனில் எல்லா யுகங்களும் சகாப்தங்களும் அவனுக்கு பின்னால் மறைந்துவிட்டன போலவும் அது வியக்கத்தக்கது போலவும் அவனுக்கு தோன்றியது. பின்னொரு நாள் காலையிலே அவன் தனியாகவே வீட்டில் எழும்பினான். எழுந்து எல்லாவிடமும் குருவை தேடினான். அவரை அழைத்தான். குரு மறைந்து விட்டார். ஒரே இரவில் வாழ்க்கை இலையுதிர் காலம் போல ஆகிவிட்டது. கடும் குளிர்காற்று குடிசையை இழுத்துச் சென்று விட்டது. அதற்கான பருவகாலம் வரவில்லை என்ற போதிலும் மலை முகட்டின் மேல் பெருமளவு வலசை போகும் பறவைகள் சென்று கொண்டிருந்தன. பின்னர் ஹான்ஃபூக் தன் சிறிய புல்லாங்குழலை தன்னுடன் எடுத்துக்கொண்டு தன் சொந்த மாகாணத்திற்கு போவதற்கு மலையிலே இருந்து இறங்கினான். அவன் மனிதர்களிடையே வந்து சேர்ந்தான். அவர்கள் வயது முதிர்ந்தவர்களுக்கு மேன்மையானவர்களுக்கும் உரிய வணக்கத்தை அவனுக்கு செலுத்தினார்கள். அவன் தன் நகரத்திற்கு வந்தபோது அவனுடைய தந்தையும் மணமகளும் உறவினர்களும் இறந்து போனதை அறிந்தான். அவர்களுடைய வீட்டில் வேறு மனிதர்கள் வாழ்ந்தார்கள். மாலையிலே விளக்கு விழா ஆற்றின் மீது கொண்டாடப்பட்டது. கவிஞன் ஹான்ஃபூக் தூரத்திலே உள்ள ஆற்றின் கருமையான கரையிலே நின்ற தொன்மையான அடிமரத்தின் மீது சாய்ந்து கொண்டு நின்றான். அவன் தன் சிறிய புல்லாங்குழலை வாசித்த போது பெண்கள் ஏக்க பெருமூச்செறியத் தொடங்கினார்கள். மயங்கியும் நெகிழ்ந்தும் போய் இரவை பார்த்தார்கள். இளைஞர்கள் புல்லாங்குழல் இசைத்தவனை எங்கும் காணாது தங்களின் வரவைச் சொல்லி அவனை அழைத்தார்கள். அப்படியானதொரு புல்லாங்குழல் இசையை எவருமே கேட்டதில்லை என்று வியப்புடன் கூறினார்கள். ஆனால் ஹான்ஃபூக் அதை கேட்டு முறுவலிக்க மட்டுமே செய்தான். 1000 விளக்குகளின் வடிமங்களில் ஆற்றுக்குள் மிதப்பதையும் பிரதிபலித்ததையும் அவன் பார்த்து கொண்டிருந்தான். பிரதிபலிப்புகளையும் மெய்மைகளையும் அவனால் இனிமேலும் பிரித்தறிய முடியாதது போலவே இருந்தது. அவன் ஆன்மாவின் இந்த விழாவிற்கு முதல் முதல் அவன் இளைஞனாக நின்றபோது கேட்ட அந்த விசித்திரமான குருவின் சொற்களும் எந்தவித வேறுபாட்டையும் அவனால் அறிய முடியவில்லை. நன்றி.